வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து அரசம்பாளையம் பிரிவுலேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க இந்த பூமி. 30 அடி பஞ்சாயத்து தடமுங்க. இப்போ காட்டுறது 30 அடி பஞ்சாயத்து தடமுங்க. பாருங்க, அந்த பனைமரம் தெரியுது பாருங்க, அது வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து 30 அடி தடம் அப்படியே கீழே இறங்குதுங்க. அப்படியே கீழே வந்ததையுமே இங்கே ரெண்டு கல் போட்டுருக்குறாங்க பாருங்க. இந்த ரெண்டு கல் போட்டிருக்கிறதுல இந்த நேர் 16 அடி வழித்தடமுங்க. அப்படியே நேராக போகுதுங்க. அந்த வீட்டொட்டியே 16 அடி வழித்தடமுங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் அந்த வீடு வர தெரியுது பாருங்க, சிமெண்ட் சீட் வச்சுருக்கிற வீட்டில் காங்கிரீட் ரோடுங்க. அதில் அப்படியே போய்க்கலாமுங்க. அங்கே ரோடு ஜாயிண்ட் ஆகுது. சைட்டு பார்த்தீங்கன்னா இந்த கல்லுலேருந்து அப்படியே சைட்டுங்க. உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துடும். செம்மண் பூமிங்க, நல்லா ஸ்கொயராக வந்துடுங்க. உங்களுக்கு கிழ சருவாக வந்துடும். தெற்கு சருவு கிழக்கு சருவு ரெண்டுமே வருங்க. ஏன்னா ரெண்டு ரோடு இருக்கிறனால. இது சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா சென்டு சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. கிணத்துக்கடவுலாம் வர வேண்டியது இல்லைங்க. கிணத்துக்கடவு வழியாக வந்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டருங்க. அரசமலை பிரிவுலேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா அரை கிலோமீட்டர். மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நீங்கள் கிணத்துக்கடவு வந்து சொக்கனூர் செக் போஸ்ட்டுக்கு வந்து வர்றதுனால வரலாங்க. அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.25 கிலோமீட்டர் வருங்க. சொல்லும் விலை 2.5ங்க. பெருசாக கம்மியாகாதுங்க, ஓரளவுக்கு கம்மி பண்ணி பண்ணலாம். யாராவது சின்ன பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு இது கோயில் பாளையமே போக வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு கிணத்துக்கடவுலேயே நின்றுக்கும். இந்த பூமிக்கு கிணத்துக்கடவுலேயே இருக்குதுங்க. பக்கமாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்தெல்லாம் வர மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப பக்கமுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்ரு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போனாலும் சரி, ஃபார்ம் ஹவுஸாக வச்சுட்டாலும் சரிங்க, நல்ல ப்ராப்பர்ட்டி தான். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். பூமி பாருங்க, நல்லா ஸ்கொயராக இருக்குது. நன்றிங்க.